ஹாய். ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களை உலுக்கிய மிகப்பெரிய சோகம். மருத்துவமனையில் கவலைக்கிடம், அதிர்ச்சியில் உறைந்து போன திரை பிரபலங்கள். தெலுங்கு சினிமாவில் உச்ச நடிகராக வலம் வந்து கொண்டு இருந்தவர் தாங்க பவன் கல்யாண். இவர் தற்போது ஆந்திர மாநிலத்தோட துணை முதலமைச்சராகவும் இருந்து வராரு. இவர் தெலுங்கு சினிமாவில் ஒரு பிரபலமான ஒரு உச்ச நடிகராக வலம் வந்து கொண்டு இருக்காரு. தற்போது துணை முதல்வராக இருந்தும் ரசிகர்களோட ஆசைக்காக, ரசிகர்களுக்காக தற்போது ஒரு சில படங்கள்லையும் நடித்து கொண்டுதான் இருக்காரு. இந்த நிலையில அவருடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்த இளைய மகன் தற்போது சிங்கப்பூர்ல பள்ளிக்கூடத்துல படித்து கொண்டு இருக்கும்போது தீ விபத்துல சிக்கி உயிருக்கு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இருக்கார் அப்படிங்கிற சம்பவம் சமூக வலைத்தளங்கள் வெளியாகி திரை பிரபலங்களையும் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த தகவலை கேட்டு பவன் கல்யாண் மற்றும் அவங்களுடைய இரண்டாவது மனைவி தற்போது சிங்கப்பூருக்கு விரைந்தும் இருக்காங்க. இன்று அதிகாலை ஸ்கூல்ல படித்துக் கொண்டு இருக்கும்போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டு இருக்கிறது. அதுல அவருடைய இளைய மகன் சங்கருக்கு பார்த்தீங்கன்னா கை காலில் தீக்காயம் ஏற்பட்டு அளவுக்கு அதிகமான புகை அவருடைய நுரையீரலையும் பாதித்து மூச்சு திணறல் பிரச்சனை ஏற்பட்டு மயக்க நிலைமைக்கு சென்று அதன் பிறகு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு இருக்காராம். அதி தீவிர சிகிச்சை பிரிவுல தற்போது பவன் கல்யாணுடைய இளைய மகன் அனுமதிக்கப்பட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியே இருக்கிறது. இது போன்ற சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.